தம்பானி.
உங்களுக்கு உங்க காதுல அம்பானின்னு விழுந்ததா தம்பானின்னு விழுந்ததா? இல்ல உங்களுக்கு புரிஞ்சது இல்ல, புரிய வேண்டியது எல்லாம் புரிஞ்சது இல்ல.
புரிஞ்சது.
இல்லை, பெரிய போராட்டம் தான் சென்சார்,
ஏன்னா அவ்வளவு மக்கா சென்சார் போர்டு இருப்பாங்க.
இல்ல ஒரே ஒரே ஒரு விஷயம், சென்சார்ல நாம் பட்ட பாடு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஏகப்பட்ட போராட்டம்.
யாருமே யாருமே அப்படி பட்டிருக்க மாட்டாங்க. எனக்கும் அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம். ஆனா ஒரு விடயம் என்னன்னா, நான் படைப்பை காட்டினதுக்கு பிறகு அவங்க ஆடியோவுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், ஆடியோ வெளியீட்டுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை. நீ படத்துல கலவரம் பண்ணியிருந்தீங்கன்னா நாட்டுல கலவரம் நடக்கு, எவன் தடுக்கிறது அப்படின்னாங்க. இதுக்கே நீ சர்டிபிகேட் கொடுத்துட்டு அதுக்கு படம் பார்த்து தப்பா இருந்தா படத்தையே பேன் பண்ணுங்கன்னு. அப்படியான கடுமையான வாக்குவாதம். ஒரு கட்டத்தில் அவங்க படம் பார்த்துட்டு அவங்க சொல்லி தான் சமர்ப்பணத்துல காடுவெட்டி குரு அவர்கள் படத்தை முதல்லையும் பின்னாடியும் போட்டேன். ஏன்னா இந்த நேர்மைக்கு மேலாக ஒருவர் படைப்பு செய்ய முடியாது. உண்மையா இருந்திருக்கீங்க இந்த படைப்பு. என்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் உண்மைதான் நீங்க எப்படி சொல்றீங்கன்னாங்க. நான் சொன்னேன், ஆனந்த ஜூனியர் விகடனில் தொடரா வந்திருக்கு, எடுத்து காட்டுங்க. ஒருவேளை ஜூனியர் விகடனில் வந்த தொடர் ஒரு கட்டத்தில் நிறுத்தப்பட்டது. அது அந்த தொடர் இல்லைன்னா நான் கூட பெரிய சிக்கலை சந்திச்சிருக்கலாம். ஆனாலும் கூட நானும் விட போறதில்லை, அவங்க விடலைனாலும் நான் திரும்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் நான் எடுத்துட்டு வந்திருப்பேன். அதனால இதெல்லாம் நீங்க நல்ல விஷயங்கள் சொல்லும்போது இந்த ஸ்ட்ரகிள்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நீங்க இந்த படை நடத்தின அவர்களுடைய முன்னோர்களும் இந்த படைப்பு சம்பந்தப்பட்ட அந்த படையாண்ட மாவீரான்னு சொன்னதுமே உலகம் பூரா அவன் போய் சண்டை போட்டுருவான். போற இடத்துல எல்லையில பூ கொடுக்க மாட்டான். அப்ப நீங்க தடையை உடைச்சிட்டு போய் எல்லையை விரிவாக்கி இந்த இடத்துக்கான ஒரு பேரரசை உருவாக்கின கூட்டத்துல ஒரு மிக முக்கியமான கூட்டம். எல்லாரும் தான் அந்த படையில நின்னாங்க. அதுக்காக ஒருத்தரை மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் படை ஆட்சிங்கிற அந்த பட்டத்தை சுமந்து வாழ்ந்து அந்த மண்ணுல அந்த மண்ணுல உள்ள நுழைய வந்த அத்துமீறின வந்த கூட்டத்தை அடிச்சு நொறுக்கி தன் மண்ணை காத்தது இருக்குல்ல. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த போதுதான் அவர் மேல சும்மா அவர் அவர் போராடி அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்ப கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்த ஒரு ஆண்டுல அந்த அந்த வரிசையின்படி அந்த ஜேஎல்சிங்கிற ஜெயங்கொண்டம் லிக்னைட் கார்பரேஷனை ரத்து செஞ்சது. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அந்த மக்கள் தங்க வீட்டை விற்க முடியல, நிலத்தை விற்க முடியல, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கலனாலும் கொடுக்கலான்னாலும் கூட ஒரு நாலு சென்ட் இடத்த விற்க முடியல, நிலத்தை விற்க முடியல. ஆனால் அது முற்றிலுமாக நீங்குவதற்கு காரணம் ஆயிரம் கோடி ரூபாய வேணான்னு எட்டி உதைச்சி அந்த மண்ணில் அவன் நேர் நேர்மையா நின்ன அந்த நிலை இருக்குல்ல, ஒரு அறமான வீரம் அறம் இருக்குல்ல, அதுதான். அதனால இல்ல அதான் சென்சார் அதான் அதான்.
சென்சார் சொன்னாங்க. இல்லைப்பா, அதில் என்னென்னா நாங்கள் உண்மையாக பயந்தோம். இவ்வளோ பெரிய படத்தை எடுத்து போகும்போது நிறைய கற்றுக் கொடுப்பான்னு பார்த்தாங்க. ஒன்லி பன்னெண்டு அப்சர்வேஷன் தான் கொடுத்தாங்க. சில இடத்துல மியூட் பண்ண சொன்னாங்க, மற்ற எதையும்.